நெருங்கும் நாடாளுமன்ற தேர்தல், தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடரும் இழுபறி. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இணைகிறார். லக்ஷ்மணன், சொல்லுங்க, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில தேமுதிகவின் கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு இழுபறியாகவே இருக்கிறது. கூடுதல் விவரங்கள், தகவல்கள், தரவுகள் என்ன?
வணக்கம் ரம்யா. நெருங்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடரும் இழுபறியாக உள்ளதாகவும், தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்குவதில் அதிமுக மற்றும் பாஜக என இரு கட்சிகளும் மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் நான்கு தொகுதிகள் வரை ஒதுக்கலாம் என்றும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், ஆனால் ராஜ்யசபா சீட் வழங்க முடியாது எனும் அதிமுக மற்றும் பாஜக திட்டவட்டமாக உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி, விருதுநகர், மதுரை என செல்வாக்குமிக்க தொகுதிகளை விருப்ப பட்டியலாக தற்போது தேர்வு செய்துள்ளதாக தகவல். மேலும் கூட்டணி கட்சிகளுடன் அதனை விருப்ப பட்டியலாக வழங்குவதாக தற்போது தேமுதிக முடிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூட்டணி குறித்து பேசவும் மற்றும் வேட்பாளர்களை உறுதி செய்யவும் ஐந்து பேர் கொண்ட தேர்தல் குழு உருவாக்கி உள்ளதாகவும், தேர்தல் குழு அறிக்கை இன்று மாலை அல்லது நாளைக்குள் இந்த அறிக்கை, அதாவது அதிகாரப்பூர்வ அறிக்கையானது வெளியிடப்படும் எனவும் தேமுதிக கழகம் சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பதினஞ்சு தொகுதிகள் வரை மாவட்ட செயலாளர்கள் தரப்பில் எதிர்பார்ப்பதாகவும் பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக ராஜ்யசபா பதவியை கேட்பது உரிமையாக கருதுவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் எல்லா கட்சிகளும் ராஜ்யசபா பதவியை வைத்திருக்கும் பொழுது தேமுதிக வைப்பது ஏன் தவறு என்று கேள்வி எழுப்பினார். அதனைத் தொடர்ந்து இந்த நிலையில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுமே தேமுதிகவுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை வழங்க முடியாது எனும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அதிகபட்சமாக அதிமுகவுடன் இந்த தேமுதிகவினர் கூட்டணி வைக்க உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக நான்கு சீட்டுகளை வழங்க உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் இந்த நான்கு சீட்டுகள் வழங்கினாலும் இந்த ராஜ்யசபா சீட்டு வழங்குவதில் மிகவும் பின்னடை ஏற்பட்டுள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாரப்பூர்வ, அதாவது இந்த கூட்டணி யாருடன் வைப்பது, எந்த வேட்பாளர்களை நிறுத்த வைப்பது என பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாக உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரம்யா.
தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழுபறி குறித்த தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார்.